Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mangorice தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. mangorice பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு, சீரகம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடியே துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து பொரிஞ்சு வரட்டும். சீரகம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உங்களுக்கு கடலைப்பருப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்துமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம்லாம் எதுவுமே சேர்க்கல. டைரெக்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் துருவி வச்சதை அப்படியே சேர்த்துக்க போகிறேன். இப்போது துருவி வச்சுருக்க மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் வந்து புளிப்பாகவும் இருக்குது. மாங்காவை சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு காஞ்ச மிளகா கிட்ட சேர்த்துக்கிறேன். நெடி வரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இப்போ மாங்காய்க்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ரைஸில் வந்து ஆல்ரெடியே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ மாங்காய்க்கு தேவையான அந்த உப்பு மட்டும் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து வதக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நல்லா வந்து ஒரு ரெண்டு செகண்ட் கலரி விட்டுட்டு.
வடித்து ஆற வச்சுருக்க சாதத்தை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியான ரெசிபி இது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு டக்குன்னு வந்து பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய சாதத்தை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாதம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இங்கே வந்து பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு பாருங்கள். எடுத்து வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸ், கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து பிச்சு போட்டுட்ருக்கா.
mangorice வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.